நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது Canadian Tamil Kaathe. இந்த காற்றிலேயே அடுத்து வந்து வீச இருப்பது ஒரு கவிதை. இந்த கவிதையை எழுதியவர் தாயத்திலிருந்து என் கிருஷ்ணவேணி, கவிஞர் கவிதாயினி என் கிருஷ்ணவேதி பலாங்கொடையில் இருந்து எழுதி அனுப்பிய கவிதை. அந்த கவிதைக்கு இங்கே குரல் தருபவர் RJ கவிதாயினி கவிஞர் தயாளினி சிவநாதன் தாயகத்திலிருந்து. இரு சகோதரிகளுக்கு நன்றிகளை சொல்லிக்கொண்டு கவிதைக்குள் செல்வோம். பாருங்கள், சேர்ந்தே பயணிப்போம்.
ஜெகத்தினையும் ஜெயிக்கலாம். மங்கையே, உன் இரு விழிகளிலும் மை மட்டும் பூசினால் போதாது, அறிவொளியும் வீசட்டும். மங்கையே, உன் இரு விழிகளிலும் மை மட்டும் பூசினால் போதாது, அறிவொளியும் வீசட்டும். கண்ணீர் சிந்தும் உன் கண்களிலே கனல் தெறிக்கட்டும். கண்ணீர் சிந்தும் உன் கண்களிலே கனல் தெறிக்கட்டும். குளிர்ச்சியான உன் பார்வையில் கதிரவனின் வெப்பமும் வீசட்டும். குளிர்ச்சியான உன் பார்வையில் கதிரவனின் வெப்பமும் வீசட்டும். மற்றவர்களுக்கு பயந்து மண்புழுவைப் போல் மிதிபட்டு வாழாமல் மரம் போல் நிமிர்ந்து வாழ். மற்றவர்களுக்கு பயந்து மண்புழுவைப் போல் மிதிபட்டு வாழாமல் மரம் போல் நிமிர்ந்து வாழ். கல்வியில் சிறந்து அறிவும் ஆற்றலும் கொண்டு சக்தியாகத் திகழ். கல்வியில் சிறந்து அறிவும் ஆற்றலும் கொண்டு சக்தியாகத் திகழ். பயந்து பயந்து மென்குரலில் பேசாமல் உன் உரிமைக்காக உரத்து குரல் எழுப்பு. பயந்து பயந்து மென்குரலில் பேசாமல் உன் உரிமைக்காக உரத்து குரல் எழுப்பு. பொன்னும் பொருளும் தான் பெண்ணுக்கு ஆசை என்ற நிலையை மாற்றி, பொன்னும் பொருளும் தான் பெண்ணுக்கு ஆசை என்ற நிலையை மாற்றி, கற்றலும் தேடலும் தான் வாழ்க்கை என்ன துணிவும் உறுதியும் கொண்டு வாழ். கற்றலும் தேடலும் தான் வாழ்க்கை என துணிவும் உறுதியும் கொண்டு வாழ். சமையலறை பாத்திரங்களுடன் சமர் புரிந்து கரண்டி பிடிக்கும் உன் கரங்களில், சமையலறை பாத்திரங்களுடன் சமர் புரிந்து கரண்டி பிடிக்கும் உன் கரங்களிலேயே எழுதுகோலை ஏந்தி பாத்திரங்களில் கரிபடியும் உன் கரங்களில் மையும் படியட்டும். பாத்திரங்களில் கரிபடியும் உன் கரங்களில் மையும் படியட்டும். அச்சம் தவிர்த்து உன் தாயகத்திற்கு கண்ணாக இரு. அச்சம் தவிர்த்து உன் தாயகத்திற்கு கண்ணாயிரு. அன்று பாரதி கண்ட புதுமை பெண் போல் நேர்கொண்ட பார்வையுடன் நிமிர்ந்த நடையுடன் வாழ். ஜெகத்தினையும் ஜெயிக்கலாம் பெண்ணே. அன்று பாரதி கண்ட புதுமை பெண் போல் நேர்மை கொண்ட பார்வையும் நிமிர்ந்த நடையுடன் வாழ். ஜெகத்தினையும் ஜெயிக்கலாம் பெண்ணே.
கவிதை கேளுங்கள், கருவில் பிறந்தது ராகம். நடனம் பாருங்கள், இதுவும் ஒரு வகையாகம். பூமி இங்கு சுற்றும் மட்டும் ஆட வந்தேன் என்ன நட்டம்? ஓடும் மேகம் நின்று பார்த்து கைகள் தட்டும். கவிதை கேளுங்கள், கருவில் பிறந்தது ராகம். நடனம் பாருங்கள், இதுவும் ஒரு வகையாகம்.
தின்னா திருக்கிட்ட தின் தின்னா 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 திருக்கிட்ட தின் தின்னா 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 தக தின் திருக்கிட்ட நக தின் திருக்கிட்ட தக தின் திருக்கிட்ட நக தின் திருக்கிட்ட திக்கு தாங்க தாங்க தா திக்கு தாங்க தாங்க தா திக்கு தாங்க தாங்க.
நேற்று என் பாட்டில் சுதியும் விலகியதே, பாதை சொல்லாமல் விதியும் விலகியதே. கால நேரம் சேரவில்லை, காதல் ரேகை கையில் இல்லை. சாக போனேன் சாகவில்லை, மூச்சு உண்டு வாழவில்லை. வாய் திறந்தேன் வார்த்தை இல்லை, கண் திறந்தேன் பார்வை இல்லை. தனிமையே இளமையின் சோதனை, இவள் மனம் புரியுமா? இது விடுகதை. கவிதை கேளுங்கள், கருவில் பிறந்தது ராகம். கவிதை கேளுங்கள், நடனம் பாருங்கள்.
ஜகன ஜகன ஜம் ஜம் தக ஜகன ஜகன ஜம் ஜம் ஜகன ஜகன ஜம் ஜம் தக ஜகன ஜகன ஜம் ஜம்.
ஓம் தீம் ததீம் பதங்கள் பாட, ஜகம் நடுங்க என் பதங்களாட. ஜகண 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 தீம் த ஜகண தீம் த தீம் த தீம் த தீம் த தீம் த ஓம் த தீம் த தீம் பதங்கள் பாட, ஜகம் நடுங்க என் பதங்களாட.
தம் தம் தக தம் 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 தக தம் தம் தம்.
பாறை மீது பவள மல்லிகை பதியம் போட்டதாரு? ஓடும் நீரில் காதல் கடிதம் எழுதி விட்டது யாரு? அடுப்பு கூட்டி அவித்த நெல்லை விதைத்து வைத்தது யாரு? அலையில் இருந்து உலையில் விழுந்து துடி துடிக்குது மீனு. இவள் கனவுகள் நனவாக மறுபடி ஒரு உறவு. சலங்கைகள் புது இசை பாட விடியட்டும் இந்த இரவு. கிழக்கு வெளிச்சம் இருட்டை கிழிக்கட்டும், இரவின் முடிவில் கனவு பலிக்கட்டும், இருண்டு கிடக்கும் மனமும் வெளுக்கட்டும்.